ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ இலங்கையில் இருக்கீங்கன்னா நிறைய மாகாணங்கள் இருக்குது, அதில் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு எழில் பொங்கும் பார்த்திங்கன்னா ஊவா மாகாணத்தில் பார்த்திங்கன்னா பதுளை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பசறை நகரில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் ஏழாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து விடிய விடிய பார்த்திங்கன்னா பதினாறு தேர்கள் ஒரே இடத்தில் சங்கமிக்கிற பெருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஆடி மகோத்சவ பசறை தேர் திருவிழா வந்து நடக்க போகுது. அதை பற்றி நான் வந்து விளக்கமாக சொல்ல போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க கடைசி வீடியோ பற்றி லைக் ஒன்று கொடுங்க. வாங்க வீடியோ குழப்பலாம். ஃபஸ்ட்டு திருவிழா பற்றி சொல்கிறதுக்கு முன்னுக்கு இந்த திருவிழா வந்து முந்தைய காலத்துலேருந்து இருந்துச்சு, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த திருவிழா வந்து ரொம்பவே பழமையானது. இது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து இருந்து வச்சது பத்தொம்பது வருடங்கள் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த திருவிழா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் வருடத்தில் ஒரு நாள், அதுவும் புனித நாளில் நடக்கும். அது பார்த்திங்கன்னா எட்டாம் மாதம் இல்லாட்டி ஏழாம் மாதம் வாக்கில் நடக்கும். முந்திலேருந்து ஒரு பத்து மாதமாக எனக்கு தெரிஞ்சு நடந்துகிட்டு இருக்குது. முந்தி பதினாறு தேர்கள் வந்த நிலையில் பார்த்திங்கன்னா இப்போ பதினாலு தேர்கள் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து நான் ஆலயங்களையும் இப்போ சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். மா பெஸ்ட்டு வந்து ஆலயங்களில் நான் ஓட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டெமேரியா மாத்தனை ஆலயம் முந்தியில் உள்ள மாதிரிக்கு, அடுத்து டெமேரியா வந்து கதிர்வே கதிர்வேலையா சுவாமி ஆலயம், அடுத்து பார்த்திங்கன்னா ம மத்தாம்பட்டை அதாவது கோணக்கலை மகா இது தேர் திருவிழா, அடுத்து பார்த்திங்கன்னா பசறை தேர் திருவிழா, அடுத்து பார்த்திங்கன்னா அம்மணியத்தை தேர் திருவிழா, அடுத்து பார்த்திங்கன்னா எல்டப் தேர் திருவிழா, கல்குடாவத்து தேர் திருவிழா, அடுத்து கல்பொக் தேர் திருவிழா, பங்குவத தேர் தேர் திருவிழா, டைனாவத்து தேர் திருவிழா அப்படின்னு சொல்லி பதினாறு இடங்கள்லேருந்து பதினாறு ரதங்கள் வருது. அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரதங்கள் எண்ணிக்கை நான் சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மாத்தனை இதுலேருந்து ஒரு ரதமும், அடுத்து டெமேரியா கதிர்வேல சமயத்துலேருந்து இன்னொரு ரதமும் சேர்த்து ரெண்டு ரதம். அடுத்து பார்த்திங்கன்னா பசறை கதிர்வேல சமயத்தில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு ரதம் வரும், அப்போ நாலு ரதம். அடுத்து கோணங்கில் ஒரு அஞ்சு ரதம், அடுத்து பார்த்திங்கன்னா எல்டப்பில் ஒரு ஆறு ரதம், அமனத்தையில் மூணு ரதம், ஒம்பது ரதம். அடுத்து பார்த்திங்கன்னா கல்பாக்கில் மூணு ரதம், ஒரு ரதம், பத்து ரதம். அடுத்து கிக்கிரத்தையில் ரெண்டு ரதம், அதாவது பார்த்திங்கன்னா பதினோரு ரதம். அடுத்து பார்த்திங்கன்னா பல்குடாவத்தில் இது பங்குவதில் ரெண்டு பதிமூணு ரதம் அப்படின்னு சொல்லி பதிமூணு ரதங்கள் இப்போதைக்கு வந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் கோயில்களை உடச்சி இருக்குது, இன்னொன்று கோயில்கள் செய்கிறனால பார்த்திங்கன்னா இப்போ ரதங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. ஆனாலும் பார்த்திங்கன்னா இன்னும் வெகு விமர்சையாக தான் நல்லா ஒரு ஃபன்னாக எடுக்கிற மாதிரிக்கு, நல்லா சாமியை கும்பிட்டு போகிற மாதிரிக்கு வேறு லெவலுக்கு பக்தர்கள் கூடுற ஒரு திருவிழாவாக இருக்குது. இலங்கையில் பார்த்திங்கன்னா எங்கேயும் காண முடியாது இப்படி பதினாறு ரதங்கள் ஒன்று கூட்டுற இடத்த. அது பார்த்திங்கன்னா இந்த பசறை நகரில் பார்த்திங்கன்னா நடந்து இருக்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம்னு சொல்லலாம். அடுத்து நம்ம விவசாயம் நம்ம பார்க்க வர்றது இந்த கோயில்களில் வந்து சிறப்பான ஒரு அம்சங்கள் இருக்கும் தானே, அதை கொஞ்சம் பார்த்துருப்போம். அம்மனியத்த கோயில்லாம் வந்து அது சின்ன கதிர் சின்ன கதிர்காமம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா இது வந்து அது கதிர்காம ஆலயத்துட்டு ஒரு பகுதி, அதாவது பார்த்திங்கன்னா சின்ன கதிர்காமம் இதை சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இங்கே வந்து முருகன் தான் இருக்கார். இது முருகன் ஆலயம், முழுக்க முழுக்க முருகனுக்காகவே கட்டப்பட்ட ஆலயம், முருகனுக்காக வழிபாடு நடக்கிற ஆலயம். அதை வந்து முந்தி காலத்து மக்கள் வந்து இங்கே வந்து மயில்கள் குடியிருந்து மயில்கள் இங்கே நிறைய இருந்ததாகவும், இது ஒரு மலை உச்சி கீழே ஒரு கோயிலாக இருக்கறனால இதை வந்து நம்ம சின்ன கதிர்காமம்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா தினந்தோறும் அதாவது பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா இங்கே வந்து மூன்று ரதங்கள் வந்து ஆடி மகோற்சவ திருவிழாவுக்கு வரும். அதாவது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அம்மன் ஆலயம், அம்மன் தேர். அடுத்து பார்த்திங்கன்னா வள்ளி சமேத தெய்வான சமேத முருகன் வருவார். அடுத்து பார்த்திங்கன்னா பின்னுக்கு பிள்ளையார் ஆலயம் வருவார். சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிள்ளையார் முதல் முதலாக வருவார். சரியா? அடுத்து நம்ம குயிக்காக ரெண்டாவது ஆலயத்துக்கு போயிடலாம். அது எல்டப்பாலம். இங்கே பார்த்திங்கன்னா மலைக்காடு அப்படின்னு சொல்லி நிறைஞ்சிருக்கு. தோட்ட தோட்டத்தில் இருக்கிற முழுக்க இங்கே உள்ள ஆலயம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே சுற்றி வர நீர்நிலைகள்லேருந்து நீர்வீழ்ச்சிலேருந்து ஆறுலேருந்து பொங்கி கிடக்கிற மக்கள் வந்து நிறைய நிற்கிற ஆலயம் ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியம். இது வந்து இலங்கையில் பார்த்தீங்கன்னா பதுளை மாவட்டத்தில் பசறை நகரத்தில் வந்து மிக உயரமான ஒரு ரதம் இருக்க ஒரு ஆலயமாக இருந்துச்சு. அதாவது சிவசுப்பிரமணியன்ற பேரில் உள்ள முருகன் ஆலயமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இலங்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய கரண்ட் கம்பி அப்படியெல்லாம் போடுறதுனால பதுளை பசறை பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய கவர் கரண்ட் கம்பி போடுறாங்க. அது வந்து கொஞ்சம் கேஸாகி இடி போடுறதுனால இந்த ஆலயத்தோட உயரத்தை குறைச்சி பார்த்தீங்கன்னா பதிமூணு எத்தனையோ அடி பதிமூணு அடிக்கிட்ட இருந்துச்சு போல். அதை குறைச்சி இப்போ பதினோரு அடி பத்து அடி கிட்ட மாற்றிட்டாங்க போல். ஆனாலும் இந்த ஆலயம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது, உயரமான தேர்கோட்டை ஆலயம்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரதம் தான் வந்தாலும் இங்கே வந்து மிகவும் மிகவும் என்ன சொல்கிறது பிரமாதமான மக்களால் வந்து இல்லை ரொம்ப விரும்பத்தக்க ஒரு ஆலயம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வர்ற ரதத்தை வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ரதம் வரையில நிறைய பேண்ட் செட், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து மங்கள வாத்தியங்கள் முழங்குவாங்க தண்ணி. அதை பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட் செட்டை இசைப்பாங்க. பேண்ட் செட் குழுவினரே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேறு லெவலுக்கு ஆட்டத்தை தன்னாவே வர வைக்கிற பார்த்தீங்கன்னா ரொம்பவே மக்களுக்கு பிடிச்ச பாடல்களை இசைக்கக்கூடிய ஒரு குழுவினர் வருவாங்க. அதுவே இதுக்கு இந்த ஆலயத்துக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வருஷ வருஷமாக நடந்து இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்க போகிறோம் கிக்கிரிவத்தை ஆலயம். அதாவது கிக்கிரிவத்தையில் பார்த்திங்கன்னா கிழன்னு தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அளவில் நடந்த வாக்கிலே பெஸ்ட்டு மூணு ரதங்களும் அங்கே வந்துச்சு. அதுக்கு முன்னுக்கு கோயில் உடைக்காத முன்னுக்கு ரதங்கள் வந்து இருந்துச்சு. போன பையனை வந்த ரதத்தில் என்ன பிரச்சனைனா பார்த்திங்கன்னா மூணு ரதங்கள் எடுத்தாங்க. அதில் வள்ளி தெய்வானை சமேத முருகன், அடுத்து பிள்ளையார் ஆலயம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின்னுக்கு அம்மன். அதுலேயும் அப்படி தான் வந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா மூணு ரதங்கள் வந்து அம்மனியர் ஆலயத்தை போலவே வந்துச்சு. அங்கேயும் சிறப்பாக சொல்லணும். ஏன்னா கிக்கிரிவத்தை வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து வயல் நிறைந்த இடம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நிறைய வயல்கள் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா கோயில்களுக்கே மானியமெல்லாம் வழங்கியிருக்காங்க முந்தைய காலத்து அதிகாரிகள். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கோயிலுக்குன்னு நிதி உதவி பார்த்திங்கன்னா தோட்ட மக்கள் வழங்குறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா தேயிலை கொழுந்து பதிக்கிறவங்க வந்து முதலீடு வழங்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பசறை ஆலயத்தை பார்க்க போகிறோம். பசறை கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரதங்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரதமும் ஒரு சின்ன ரதமும் வருது. இது பார்த்திங்கன்னா பசறை ஆலயத்தில் முதல் முதலாக பார்த்திங்கன்னா ஒரு ரதம் தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விநாயகரை பார்த்திங்கன்னா அவங்க வந்து பல்லக்கு வடிவில் தூக்கிட்டு வந்தாங்க இங்கே பசறை நகருக்கு முந்தி காலத்தில் ஆதி மக்கள் பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்திங்கன்னா ஆள் பணத்துலேருந்து மு இருபத்தைந்து லட்சம் பெறுமதியான பார்த்திங்கன்னா ஒரு ரதத்தை வந்து அழகாக இறக்கியிருக்காங்க. பார்த்திங்கன்னா போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ரதத்தில் மூலியமாக பார்த்திங்கன்னா போன பையன் விநாயகர் வந்தார். அடுத்து பெரிய ரதம் பழைய ரதம், அது பார்த்திங்கன்னா கோணக்கலை நகரத்துக்கு சொந்தமானது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க பத்தாங்கட்டுன்னு அந்த நகரத்துக்கு சொந்தமான அந்த ரதத்தில் பார்த்திங்கன்னா முருகன் வந்து ஒரு குடும்பமாக பார்த்திங்கன்னா வருவார். இது பார்த்திங்கன்னா ரெண்டு ரதமும் அங்கே இருக்குது.
சரி, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கோணக்கலை ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். கோணக்கலை ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரதம் இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா பழம்பெரும், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு வண்டி மாட்டு வண்டி அது மாதிரி மாட்டு வண்டியில் உள்ள சக்கரத்தை பயன்படுத்தி பார்த்திங்கன்னா செஞ்ச ஒரு ஆலயம்னா ரதமாக இருக்குது. இந்த ரதம் முருகன் ரதம் தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரியும், முருகன் ஆலயம் தான் இலங்கையில் வந்து பசறை பசறை பிரதேசத்தில் கூடுதலாக இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா சில்லியில் பார்த்தீங்கன்னா மேலே சாமி வந்து உட்காந்து அழகாக வருவார். இது பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா பழம்பெரும் தேர்கள்லாம் காணப்படுது இந்த கோணக்கலை ஆலயத்தோட தேர். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெமேரிய மாத்தனை பிறகு அருள்மிகு கந்த சுவாமி ஆலயத்துக்கு வர போகிறோம். அங்கே பார்த்திங்கன்னா டெமேரியா கதிர் சுவாமி ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரதம் தான் வருது. அதுவும் பார்த்திங்கன்னா வந்து செப்பரேட்டாக செய்யாமல் இருந்தால் கூட தற்காலிகமாக செஞ்சு வர்ற ரதமாக தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பூத்துக்குள்ள மலையில பார்த்திங்கன்னா அழகான பிட்டி பிட்டி பல்புலாம் பற்றி வேறு லெவலுக்கு ஜொலிச்சு வரும். இது பார்த்திங்கன்னா டெமேரியா விட்டு மக்கள் நிதி உதவி. அடுத்து பார்த்திங்கன்னா கதிர்வேல பாய்ஸ் உதவி. அடுத்து பார்த்திங்கன்னா டெமேரியா இளைஞர், அதாவது மாத்திரை இளைஞர்கிட்ட உதவின்னு பாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு அன்பளிப்போட கொடையோட பார்த்திங்கன்னா இந்த ரதம் வந்து பார்த்திங்கன்னா பசறை நகரத்துக்கு வந்து காட்சி அளிக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கல்குடா அந்த ரதங்கள் பெருசாக வர்றதில்லை பசறைக்கு, இருந்தாலும் வரும். ஆனால் அந்த ரதங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றா இருந்தாலும் அது வேறு லெவல் காற்றுல இருக்கும். அது பல்பா கல்குடா ரதம் அதுவும் நல்லாயிருக்கும். எனவே வியூஸ் பார்த்திங்கன்னா இவ்வளவு தான். இந்த விஷயங்களில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரதங்கள் பார்த்திங்கன்னா விடிய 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 வந்து பார்த்திங்கன்னா பசறை நகரில் போய் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா அப்புறம் பன்னெண்டு மணியில் நீங்கள் போனீங்கன்னா பார்த்திங்கன்னா விடிய விடிய பேண்ட்ஸில் அடி அடித்து அடித்து பனியை கொண்டு போவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பேண்ட்ஸில் அடித்து அடித்து மேலே கொண்டு வருவாங்க. என்ன ரதத்தை தான். அது பார்த்திங்கன்னா இது வந்து விடிய ஏழு மணி எட்டு மணி வாக்கில் தான் அவங்கவுங்க கோயிலுக்கு அவங்கவுங்க ரதம் வந்து பார்த்திங்கன்னா போய் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய மக்கள் கூடுறனால நம்ம வந்து கண்ணோர் கவனம் பண்ணணும். ஏன்னா நிறைய களவு போகலாம், திருட்டு நடக்கலாம், இன்னொன்று வந்து இப்டிசிங் இப்டிசிங் அப்படிலாம் நடக்கலாம். அதனால் நீங்கள் கூட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து இன்றைக்கே அந்த வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கவனமாக அந்த கூட்டங்களுக்கு நடுவே போங்க, பிள்ளைகளை பார்த்துக்குங்க. அடுத்து கொள்ளை போகாமல் களவு போகாமல் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு பேண்ட் செட் கோயிலுக்கு மங்கள வாத்தியம் இசைப்பாங்க. அடுத்து பேண்ட் செட் இதெல்லாம் டான்ஸ் ஆட வருவாங்க, பாட்டுகள் நிறைய இசைப்பாங்க. நீங்கள் பாட்டு டான்ஸ் ஆடலாம், நினச்சி பார்க்க வீடியோ எடுக்கலாம், வ்ளாக் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். உங்களுக்கு வந்து எந்த வித கட்டுப்பாடும் இல்லை, சுதந்திரம் தான். நீங்கள் வந்து மக்களை ஆதரிக்க மக்கள் வந்து பார்த்துக்கிட்டாலும் சரி, சாமி கும்பிட்றதும் சரி, நீங்கள் டான்ஸ் ஆடினாலும் சரி, எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா விளங்கும். நான் ஃபோட்டோலாம் போட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆட்கள் எல்லாம் இருக்காங்கன்னு தெரியும். இவரோட வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்ல மறந்துட்டேன்னா சாரி. அன்பு சிமாரது இல்லை.